இதுதான் ஒரிஜினல் மங்களா. இது நாட்டுப்பாக்கு மங்களா. இதை விடவும் பெஸ்ட் பிரீடு மொஹித் நகர். மங்களா வந்து எண்ணிக்கை அளவா காய்க்கும். பருப்புல பூச்சிகள் வந்து ஓட்ட போடும். பெஸ்ட் பிரீடு மொஹித் நகர். அதுக்கு அடுத்த பிரீடு பாரத் ஸ்பீடு Arecanut. மூணாவது இன்டர் மங்களா, நாலாவது தான் மங்களா. நீங்க அடுத்து போடுறதெல்லாம் மொஹித் நகரை போட்டு இதுல இடையில இத மாதிரி பார் அணைங்க. அடுத்த வருஷம் இது 3 மடங்கு காய்க்கும். இந்த பாருங்க, இது மலபார் பிரீடுன்னு சொல்றது. இங்க பாருங்க, தண்ணி பட்டதும் அணுகுண்டு மாதிரி ஆயிருவா, காஞ்சதும் வெடிச்சிரும். அதிக ஈரம் இருக்கும் போது வேர் வளர்ச்சிகள் வந்து தடப்படும். இத மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதுக்குள்ள சில வண்டுகள் வந்து போய் அது அப்படியே ஆயிடும். இப்ப இதுக்கு என்ன செய்றீங்கன்னு சொன்னா, ஒரு மரத்துக்கு ஒரு 20 கிராம் சிஓசி எடுத்து இத மாதிரி சிமெண்ட் கொஞ்சம் எடுத்துருக்க மணல், அந்த மணல் சிமெண்டோட இதை மிஸ் பண்ணிருங்க. மிஸ் பண்ணி இப்படி பூசி விட்டு இது வரைக்கும் மண்ணு போடுங்க. அப்ப இது வந்து மேல உள்ள கிருத்து அப்படியே அடுத்த வருஷம் டபுள் ஆயிரும். இன்னும் இது ஒரு 30-40 வருஷம் காய்க்கும். அடுத்த பாக்கும் காய்ப்பு வந்துடும். அப்ப ஒரு ஏக்கருக்கு நான் சொன்ன மாதிரி 5-6 லட்சம் ரூபாய் வருமானம் வந்துடும்.